الحمد لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله صدق الله المولانا العظيم. கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, கண்ணியத்திற்குரிய அன்பு சகோதரர், ஒரு விதத்தில் சகலையுமான மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் சேலம் அம்மாபேட்டை மஸ்ஜிதுடைய துணை இமாமும் Sunnath Jamath Media வுடைய நிறுவனமான ஜியாவுத்தீன் தாவூதி ஹசரத் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் இந்த நன்னேரத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரக்கச் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அன்பு சகோதரர் ஜியாவுத்தீன் தாவூதி ஹசரத் அவர்கள் துவக்க இருக்கின்ற நூருல் பாக்கியாத்துடைய மதரசாவுடைய சேவை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அதிகமான பிள்ளைகள் வருகை தந்து மதரசாவை அல்லாஹ் செழிப்பாக்கி கொடுப்பானாக. தொடர்ந்து கியாமத்து வரை மௌத்து வரை காயமான மதரசாவாக அல்லாஹ் உருவாக்கி கொடுப்பானாக. கண்ணியத்திற்குரிய காலத்துடைய கட்டாயம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஜாதி மௌலானா நீங்க லேட் பண்ணீங்கன்னு சொன்னா நாங்க மதரசா ஆரம்பிச்சிருவோம்னு சொல்லி வச்சிருக்கிறோம். அவர் என்ன சொன்ன மாதிரி சீக்கிரம் ஆரம்பிச்சா அல்ஹம்துலில்லாஹ் பரவாயில்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகின்ற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகள், லா துலிஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். அல்லாஹ் கொடுக்கின்ற மிகப்பெரிய இரண்டு அருட்கொடை என்னவென்று சொன்னால், ஒன்று அவுலாதுகள், இன்னொன்று அமலாவுகள். மனிதனுக்கு கொடுக்கப்படுகின்ற நியமத் என்பது பொருளாதாரம், குழந்தைகள். இந்த இரண்டுடைய இயக்கத்திற்காக உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏன் இந்தியாவே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த பொருளாதாரத்தை நல்ல விதத்திலே உருவாக்கப்பட வேண்டும். அந்த குழந்தை செல்வங்களை நல்ல விதத்திலே உருவாக்கப்பட வேண்டும். பொருளாதாரத்தை ஜகாத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு பரக்கத்தாக்கி கொடுக்கிறான். பொருளாதாரத்தை அல்லாஹ் சதகாயின் மூலமாக அல்லாஹ் பரக்கத்தாக்கி கொடுக்கிறான். குழந்தைகளை தீனின் பிரகாரம் வளர்ப்பதிலே நம்முடைய குழந்தைகளை உருவாக்கப்பட வேண்டும். அந்த நோக்கத்திற்காக வேண்டித்தான் இந்த மதரசாக்கள் மக்தபுகள் உருவாக்கப்படுகின்றன. நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்வதுண்டு, ஒரு முஹல்லாவுடைய வளர்ச்சி என்பது, உயிரோட்டம் என்பது, முன்னேற்றம் என்பது, மேன்மை என்பது மூன்று விஷயத்தை முன்னிலைப்படுத்துவார்கள் ஷேகுமார்கள், பெருமக்கள் முன்னிலைப்படுத்துவார்கள். முதலாவது மக்தப் மதரசாக்கள். மதரசாவுடைய மக்தபுகள் இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் தீனை செழிச்சிருப்பாக இந்த உலகத்திலே வைத்திருப்பான். மக்தபுகள் இருக்கின்ற காலம் முழுவதும் அல்லாஹ் இஸ்லாத்தை அல்லாஹ் செழிச்சிருப்பாக அல்லாஹ் வைத்திருப்பான். மக்தபுடைய சேவை இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஈமானை அல்லாஹ் செழிச்சிருப்பாக அல்லாஹ் வைத்திருப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா தகூமு ஸாஅத்து யகூலு அல்லாஹ் அல்லாஹ். எப்பொழுது ஒரு குழந்தையுடைய நாவிலிருந்து, குழந்தையுடைய வாயிலிருந்து அல்லாஹ் என்கிற வார்த்தை மறக்கடிக்கப்படுகிறதோ அல்லாஹ் கியாமத்தை உருவாக்கி விடுவான். அதுவரை கியாமத் வராது. ஹதீஸிலே கியாமத்துடைய அடையாளத்துக்காக ஏகப்பட்ட விஷயத்தை பதிவு செய்வார்கள். அதிலே ஒன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போன்று, எப்பொழுது ஒரு குழந்தையுடைய வார்த்தையிலே அல்லாஹ் என்கிற வார்த்தை மறக்கடிக்கப்பட்டு விடுமோ அப்பொழுது அல்லாஹ் கியாமத்தை அல்லாஹ் உருவாக்கி கொடுத்து விடுவான். அப்ப அப்படிப்பட்ட நிரந்தரமான மக்தபாக, நிலையான மக்தபாக, அழகான மக்தபாக, மக்கள் பயன்பெறுகின்ற மக்தபாக அல்லாஹ் இந்த நூல் பாக்கியாத்தை அல்லாஹ் உருவாக்கி கொடுப்பானாக. கண்ணியத்திற்குரிய ஒரு இரண்டு விஷயங்கள் எப்பொழுதுமே அழியாது. முதலாவது அல்லாஹ்வுடைய இறை இல்லங்கள் எப்பொழுதுமே அழியாது. பார்வைக்கு இடிக்கப்பட்டாலும் கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கியாமத்து நாளையிலே அல்லாஹ் அந்த இடங்களை அல்லாஹ் மேலே உயர்த்திக் கொள்வான். மஸ்ஜிதுகளை உயர்த்திக் கொள்வான், மசாஜிகளை உயர்த்திக் கொள்வான். அதே போன்று அல்லாஹ்வுடைய கலாமை அல்லாஹ் உயர்த்திக் கொள்வான். அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆன் என்பது கண்ணியமானது, மேன்மையானது, மனிதனை உயர்வாக்கக்கூடியது, மனிதனை தாழ்த்துகின்ற எல்லா செயல்பாடுகளையும் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் எல்லாம் வைத்திருக்கிறான். ஒரே ஒரு வரலாற்றை நினைவுபடுத்தி நினைவு செய்வேன். மன்னர் ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய மகனாருடைய வரலாற்றிலே எழுதுவார்கள். அந்த மகனார் மஅமூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்களுடைய வரலாற்றில் எழுதுகின்ற ஒரு நிகழ்வு செய்தி. அவர் மன்னரை அவர்கள் அந்த மன்னர்கள் பேசுகின்ற சபையில் அமர்ந்திருக்கிறார்கள். மக்கள் எல்லாம் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. சமூக நல்லிணக்கத்தின் வெளிப்பாடு எல்லா மதங்களை சார்ந்த மனிதர்கள் அதில் அமர்ந்திருக்கிறார்கள். யூதர் அமர்ந்திருக்கிறார், நஸ்ரானி அமர்ந்திருக்கிறார், இஸ்லாம் எல்லாமே அமர்ந்திருக்கிறார்கள். அது ஒரே ஒரு வாலிபர், ஒரு சிறு வயசுக்காரர் அழகா எழுதுறார். எழுத்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்குது. நம்ம சொல்லுவோம்ல, கல்ல துட்டி ஒட்டிக்கலாம், அந்த அளவுக்கு அழகா இருக்குது. இன்னும் தெளிவா சொல்றேன், ஜாதி மன்னா தமிழ் எழுத்து போல அழகா இருக்குது. அவர் அரபியில் எழுதுறார். அப்ப அவரை அழைத்து மன்னர் மஅமூன் ரஷீத் கேட்டாங்க, ரொம்ப அழகா எழுதுறியப்பா, நீ ரொம்ப அழகா இருக்கியப்பா எழுத்து, நீ இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து என்னுடைய அரசவைக்கு வந்துரு, உனக்கு அரசவையில வேலை கொடுத்துறேன்.
எவ்வளவு நான் திருகங்கள் தீனார்கள் சம்பளமா பெற்றிருக்கேன்னு சொல்லி அந்த மனிதனை, வாலிபரை மன்னர் மாமூன் ரஷீத் அழைக்கிறார். அவருடைய அந்த எழுத்துடைய அமைப்பை பார்த்து, எழுத்துடைய அழகை பார்த்து உரிமையோடு அழைக்கிறார். அப்ப அந்த வாலிபர் சொன்னாரே, மன்னர் அவர்களே, நான் ஒரு யூத மதத்தை சார்ந்தவன். இன்னைக்கு நீங்க எழுத கூப்பிடுவீங்க, நான் வருவேன், எழுதுவேன். எனக்கு ஏகப்பட்ட திருகங்கள் தீனார்கள் எங்களுக்கு நீங்கள் அன்பளிப்பாக கொடுப்பீர்கள். அவர் கடைசியான முஸ்லீமாக சொல்லுவீங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி அந்த வாலிபர் மறுக்கிறார். அவர் மன்னர் மாமூன் ரஷீத் சொன்னாங்க அந்த வாலிபரை பார்த்து, சரி ஓ பிரியம், உன்னை வேலைக்கு சேர்த்துக்கலாம் ஆசைப்பட்டேன், பரவாயில்ல போன்னு சொல்லி வேணாம் என்பதாக மறுத்து விட்டு அனுப்பி வைத்து விடுகிறார்கள். சிறிது காலம் செல்கிற ஒரு 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் சென்றதற்கு பிறகு மன்னர் மாமூன் ரஷீத் அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்கிறார்கள். காபாவிலே தவாப் செய்து கொண்டிருக்கிறார்கள். காபாவிலே தவாப் செய்து கொண்டிருக்கிற அந்த தருணத்திலே எந்த வாலிபரை தன்னுடைய அந்த மன்னருடைய வேலைக்கு அழைத்தார்களோ அந்த வாலிபரும் அங்க தவாப் செய்து கொண்டிருக்கிறார். மோசடி நடக்குது. தவாப் செய்து கொண்டிருக்கிறார். மன்னருக்கு ஆச்சரியம், இவர் யூதனாச்சே, இவர் எப்படி ஹஜ்ஜுக்கு வந்தார் என்று ஆச்சரியப்பட்டு போனார்கள். அப்ப அந்த வாலிபரை அழைத்து மன்னர் மாமூன் ரஷீத் கேட்டாங்க, என்னப்பா ஒரு சில வருஷங்கள் முன்னாடி என்னுடைய அரசவையில் அமர்ந்திருந்தீர்கள், நீங்க அழகா எழுதுவீங்க, அந்த எழுத்தை பார்த்து நானே ஆசைப்பட்டு வேலைக்கு கூப்பிட்டேன், வரமாட்டேன்னு சொன்னீங்க, இப்ப ஹஜ்ஜுக்கு வந்திருக்கீங்களே, யூதெல்லாம் ஹஜ்ஜுக்கு வர முடியாது, முஸ்லீம் தான் வர முடியும் என்று ஆச்சரியத்தோடு கேட்கின்ற பொழுது அந்த வாலிபர் ஒரு வரலாற்றை சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? என்னுடைய எழுத்துடைய அந்த கலைகளை பார்த்து வேலைக்கு நீங்க கூப்பிட்டீங்க, நான் வந்தேன். அதற்கு சில நாட்கள் கழித்து நான் தௌராத்தை எனது கரத்திலே எழுதினேன். தௌராத்து இல்ல, தௌராத்தை போன்று இருக்கின்ற ஒன்றை நான் எழுதினேன். எழுதுற என்ன செஞ்சேன்? என்னுடைய சொந்த கருத்துக்களை அதுக்குள்ளே சில விஷயத்தை உள்ளே நுழைத்து விட்டேன். நுழைச்சி எழுதி அந்த புத்தகத்தை கொண்டு போய் தேவாலயங்கள் சென்று கொடுத்தேன். உங்க தௌராத்தை பாருங்க, நான் எழுதி இருக்கிறேன் பாருன்னாங்க. பார்த்தாங்க, எழுத்த பார்த்தோனையும் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், என்னை பாராட்டினார்கள், பரிசு மலைகள் அதிகமாக கொடுத்தார்கள், வெகுமதிகளை கொடுத்தார்கள். நான் வாங்கி விட்டு வந்தேன். கொஞ்ச காலம் கழிச்சு இஞ்சியிலே அதே போன்று இஞ்சியிலையும் எழுதினேன். அது உண்மையான இஞ்சியில் இல்லை, இஞ்சியிலை போன்று எழுதிவிட்டு எனது சொந்த கருத்துக்களை சில விஷயத்தை அந்த இஞ்சியிலுடைய வேதத்துக்குள்ளே நுழைத்தேன்.
அதையும் அந்த சமூகம் சார்ந்த அந்த சமயத்தை சார்ந்த தேவாலயத்தில் கொடுத்து காண்பித்தேன். பார்த்தார்கள், ஆச்சரியப்பட்டார்கள், எனக்கு அன்பளிப்புகள் வாரி வழங்கினார்கள். நான் யோசிச்சேன், இதே போன்று குரானை செய்தால் என்ன என்று சொல்லி நான் குரானிலே கை வைக்கிறேன். குரானையும் அதே போன்று எழுதுகிறேன். குரானுடைய இருப்பதை போன்று குரான் நான் எழுதுகிறேன். எழுதி நான் என்ன செஞ்சேன்? தௌராத்தில் என்னுடைய சொந்த கருத்துக்களை உள்ளே நுழைத்ததை போன்று, இன்ஜீலில் என்னுடைய சொந்த கருத்துக்களை உள்ளே நுழைத்ததை போன்று, அல்லாஹ்வுடைய கலாம் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே என்னுடைய சொந்த கருத்துக்களை உள்ளே நுழைத்தேன். நுழைத்து அன்றைய மார்க்க அறிஞருக்கு சென்று கொடுத்தேன். காலையில கொடுத்தேன். உடனடியாக எனக்கு அழைப்பு வந்தது. காலை நேரத்தில் அல்லாஹ்வுடைய கலாமை கொடுத்தேன். உடனடியாக எனக்கு அழைப்பு வந்தது. நான் சென்றேன். சொன்னார்கள், அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேளுங்க, உன்னுடைய குரானே குரானே இல்ல, நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக, நீ எழுதப்பட்ட குரான் பொய்யானது, அது உண்மையை விட பொய் அதிகமாக்கப்பட்டது, உன்னுடைய சொந்த கருத்துக்களை அதிகமாக நுழைக்க செய்திகள் சொன்னார்கள். நான் விளங்கிக் கொண்டேன். தௌராத்தை ஏமாற்ற முடிகிறது, நவுதுபில்லா, இன்ஜீலை ஏமாற்ற முடிகிறது, அல்லாஹ்வுடைய கலாமை ஏமாற்ற முடியாது. கியாமத்து வரை மிகப்பெரிய பொக்கிஷமாக பரக்கத்தாக அல்லாஹ் குர்ஆன் வைத்திருப்பதை நான் விளங்கிக் கொண்டு உடனடியான இஸ்லாத்துக்கு வந்ததாக அந்த வாலிபர் சொல்கிறார். இப்ப கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய குர்ஆன்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட மதரசாக்கள், மக்தபுகள் உருவாக்கப்பட வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிலையான நிரந்தரமான மக்தபாக நூருல் பாக்கியாத் மதரசா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக என்று துஆ செய்து நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.